இது வந்து கருநொச்சி. இது கருநொச்சி இருக்குது இங்கே கொஞ்சம். இது வந்து கொஞ்சம் கருகப்பிள்ளை இருக்குது இங்கே. இந்த கருகப்பிள்ளை வந்து வித்தியாசமாக இருக்கும். பெரிய பெரிய இலையாக இருக்கும், பெரிய பெரிய இலையாக இருக்கும். நான் வந்து இங்கே வந்தால் கொஞ்சோண்டு கருவேப்பிலை உடச்சிட்டு போவேன். நல்ல மணமாக இருக்கும் பாருங்க, நல்ல மணம், கருவேப்பிலை மணம். இந்த இடம் எல்லாமே எல்லா இடமுமேங்க ஒரு இடம் பாக்கி இல்லாமல் நமக்கு வந்து பாம்பு பயம்தான். பாம்பென்றால் படையும் நடுங்கும், நம்ம நடுங்க மாட்டோமா? நம்மளும் நடுங்கித்தானே ஆகணும். பாருங்க கருவேப்பிலை, அவ்வளோதான். வாங்க போயிடுவோம். இருட்டிடுச்சு, இருட்ட போகுது, நம்ம கிளம்ப வேண்டியதுதான். இதில் வந்து கருநொச்சி வந்து சளிக்கும் ரொம்ப நல்லது. இதுதான் கருநொச்சி. நொச்சி இலை எப்படி இருக்கு பாருங்க. இது வந்து நர்சரியில் வாங்கிட்டு வந்து வச்சது தான். இது நல்லா நல்லா பெரிய மரமாயிடுச்சு. இன்னொரு இடத்துலையும் வச்சுருக்கோம். இது வந்து நம்ம கை கால் வலிக்கு வந்து நம்ம தண்ணி வச்சு ஊற்றுவோம் இல்லையா, அதுலேயும் நம்ம வந்து இதை போட்டுக்கலாம். கருநொச்சி போட்டு கொதிக்க வச்சு தண்ணி ஊற்றலாம். சாதா நொச்சியும் போட்டுக்கலாம். இது வந்து கொஞ்சோண்டு பறிச்சுக்குவோம். ஓ my God. வாங்க நம்ம கிளம்புவோம். இதில் வந்து இது வந்து ஒரு நார்த்தங்கன்று. இது வந்து ரொம்ப நாளாக இப்படியே இருக்குது, வெளிச்சம் இல்லாமல். இப்போ இந்த வெளிச்சம் வர்றதுனால இது எதுவும் துளுக்குதான்னு பார்ப்போம். நம்ம இது வந்து இந்த இடத்த பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு இடத்த காட்டினா இது வந்து இது இது இன்னார் வேலை பார்த்தாங்க அப்படின்னு சொல்லலாம். கார்த்தியோட கண்ட்ரோலில் இது இருக்கையில் எல்லா இடங்களையுமே அவர் அப்படியே அழகாக தொடச்சி வச்ச மாதிரி வச்சுப்பார். ஏன்னா ஒரு பூச்சி போட்டு வந்தால் தெரியும், தனியாக வேலை பார்க்கணும், இங்கே தனியாக இருக்கணும் அப்படிங்கிறப்ப இந்த இடம் நீட்டாக இருந்துச்சுன்னா ஒரு பூச்சி போட்டு வந்தால் கண்ணில் படும் இல்லையா. அதனால் அவரோட இயல்பே வந்து இந்த இடத்த வந்து நான் பார்த்தேன்னா சொல்லுவேன், கார்த்தி வேலை பார்த்தாரா அப்படின்னு கேட்பேன். அந்த மாதிரி இருக்கும், நீட்டாக வச்சுப்பா. அப்படி தண்ணி விடணும், தண்ணியை விட்டுட்டு சும்மா உட்காந்துருக்காம இந்த இடத்த பூரா கிளியர் பண்ணி விட்டுருவாரு. முன்னாடியெல்லாம் வந்து இதில் புல் நிறைய மண்டும். அதை வந்து வாட்ச்மேன் வந்து புல் எடுத்துகிட்டு போயிடுவார். அவருக்கு மாட்டுக்கு புல் எடுத்துக்கிட்டு சுத்தம் பண்ணுவார். கார்த்தி வந்து அப்படியே எல்லாம் க்ளீனாக நீட்டாக அப்படியே க்ளீன் பண்ணி அந்த இடத்த வந்து ஒரு பூச்சி போட்டு வந்தால் கண்ணில் படுற மாரி நீட் பண்ணி வச்சிருவா. அப்படி இது வந்து சரக்கொன்றைன்னு சொல்லுவோம் இல்லையா, பூத்து கொட்டியிருக்கு. ரொம்ப அது தென்னை மரத்தை தாண்டி போயிடுச்சுங்க. அதுக்கு வெயில் வேணும் அப்படின்னா தெரியுதா, சரம் சரமாக கொன்றைப்பூ, மஞ்சள் கலரில் கொன்றைப்பூ பூத்து தொங்கும். இது சரக்கொன்றைன்னு பேர். இதில் ஒரு மரம் இருந்துச்சு, அதை கழிச்சு விட்டுட்டாங்க. இது இந்த முருங்கையும் இந்த முருங்கையும் செடி முருங்கைங்க. ஆனால் பாருங்க, அது வந்து கொங்கா கொங்கான்னு தென்னை மரத்தோட போட்டி போட்டு வளர்ந்துட்டு இருக்கு. நாங்கள் இப்போ தான் சொல்லிட்டு இருக்கோம், இதை கழிச்சு விட்டு எடுத்து போத்து வேற இடத்துல வச்சு பார்க்கணும். செடி முருங்கை குட்டிலேயே வந்து சின்ன சின்ன போத்தா வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். சரக்கொன்றை செடி விழுந்து விதை விழுந்து நிறைய செடிகள் முளைச்சிருக்கு. இதில் நமக்கு இதில் வந்து இப்போ வந்து ஒரு செடி வேணும். அது நம்ம உள்ள போய் எடுப்போமா, என்ன பண்ணுவோம், இங்கே எடுப்போமா, இதில் போகலாமா, பயமாக இருக்கே போகிறதுக்கு. இந்த ஓரத்துலலாம் போகிறது வந்து பயங்க. எங்கே உட்காந்துருக்கும், எந்த பொந்துக்குள்ளேருந்து வெளியே வரும்னே தெரியாது. சைட்லலாம் பொந்தெல்லாம் இருக்கும். என்ன இலைன்னா இது வந்து ஒரு வேலியில் இருக்கக்கூடிய ஒரு குரோட்டன்ஸ் மாதிரி ஒரு செடி. அந்த செடி வந்து நமக்கு எதுக்குனாக்க, நம்ம காருக்கு கீழே வந்து எப்பயும் நான் போட்டு கொண்டு போய் பறித்து கொண்டு போய் போட்டு வச்சுருவேங்க. அதை இங்கே வரும்போதெல்லாம் பார்த்து வரணும், சைடெலாம் சந்து புந்து எல்லாத்துலேயும் பார்த்து வரணும். இந்த செடி வந்து எலி, இந்த இலை வாசத்துக்கு வந்து எலி வராதுங்க. இது நிறைய இருக்குது, போகிற வழியிலையும் இருக்குது. கொஞ்சம் பறிச்சுட்டு போவோம். நம்ம கொல்லையில் இருக்கிறத நம்ம கொஞ்சம் அடுத்தவங்க வீட்டு வெளியிலேருந்து பறிக்கும்போது ஏன்னு கேட்பாங்க. இது கார்த்திகிட்ட சொல்லி இதில் கொஞ்சம் பிடுங்கி பிடுங்கி வேலி சைடு எல்லாத்தையும் இதை ஒரு இடத்துல வேலியில் வச்சுட்டோம்னா அப்படியே படந்துக்குங்க. இதுக்கு நம்ம வந்து வேறு வேலி பராமரிப்பே பண்ண வேணாம், இயற்கை வேலியை மாரி ஆகிடும் இது. இதை என்ன செய்யணும், இதை இப்படி கொண்டு போய் ரெண்டு ரெண்டு செடி நான் வந்து தேங்காய் உடச்சி போட்டேன்னா தேங்காய்க்கு சுற்றி இந்த செடியை கொண்டு வந்து சுற்றி போட்டு வச்சுருவேங்க. அப்போ வந்து நைட்டில் வந்து எலி எடுக்காது, தேங்காய் கிட்ட வந்து எலி வராது இந்த வாடைக்கு. அதனால் நம்ம வந்து இது கொஞ்சோண்டு நம்ம பறிச்சிட்டோம். ஏன்னா வந்து காருக்கு அடியில் வந்து நம்ம இதை போட்டு போட்டு வச்சு ஆகணும். அப்போ தான் வந்து எலி வந்து காருக்குள்ளார ஏறாமல் இருக்கும். நம்ம வீட்டு வாசலில் ஒரு 3 கார் நிற்கிது இல்லைங்களா, அதுக்காக இதுதான் நம்ம கொல்லையில் நமக்கான சௌகரியங்கள். நமக்கு தேவையான விஷயங்களை நம்ம அதில் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு தேவைப்படுறப்ப நம்ம வந்து அதை பறிச்சுக்கிட்டு போகலாம். அவ்வளோதான். பார்த்து பார்த்து நம்ம கொஞ்சோண்டு இலை அறுக்கணும். இலை அறுத்துக்கிட்டு கிளம்புவோம். இந்த இடத்த சுத்தம் பண்ண சொல்லணும். கார்த்திகிட்ட என்னமோ சொல்லுவோம்னு நினச்சேன். இந்த இது இருக்குல்ல கார்த்தி, இது இந்த செடி, இதை எடுத்து எங்கேயாவது வேலியில் ஓரம் ஓரமாக ஊனி விடுவோம்.
இந்த வேலி செடி.
நம்ம புழங்காத இடம், ஆமாம் பால், நம்ம புழங்காத இடமா பார்த்து இதை ஊனி வச்சிடணும்.
ம். பால் பால். வெளியில கூட அப்படியே ஓரமாக அந்த மழை பெய்யும் அப்படியே ஓரமாக வேலி
ஆமாம், மழை பெஞ்சு ஓரமாக ஊனி விட்டுட்டோம். ஆமாம், வேலி அடப்பாக வந்துடும். நான் அந்த இடம்லாம் தெரியவே இல்லை பாருங்கள், நல்லா இருக்கு பாருங்கள். இப்போ வந்து நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா நம்ம வந்து கிளம்பலாம். இலை அறுக்கணும். இலை அறுக்கிறதுக்கு இருங்க, இது இருக்கான்னு பார்ப்போம். கத்தி கிடக்கான்னு பார்க்கலாம். உங்களுக்கு கத்தி கிடந்துச்சுன்னா நம்ம வந்து இலையை அறுத்து கொண்டு செல்வோம். இதில் கத்தி இல்லை போல இருக்கே. ஒரு கத்தி மிஸ்ஸிங் கார்த்தி. என்னோட கத்தி இங்கே கடந்துச்சு. இங்கே வந்து ஒரு சின்ன கத்தியாக இருக்கும், வரி வரியாக தான் இருக்கும். அந்த ப்ளூவில் வந்து கீழே வந்து உடஞ்சிருக்கும், பின்னாடி வந்து உடஞ்சிருக்கும். இல்லை வெளியில தான் போட்டிருப்பேன்னு நினைக்கிறேன். வெளியில தான் கிடந்துருச்சு. எனக்கு ஃபஸ்ட்டு இந்த வண்டியை அப்படியே திருப்பி கொண்டு வந்து அங்கே கொடுத்துட்டு வந்துருங்க. அங்கே எல்லாம் முடிச்சாச்சுல்ல. இது வந்து ரொம்ப சமத்துங்க. இது வந்து அந்த யாரோடையும் தொல்லை பண்ணாது, சண்டை போடாது. இது பாட்டுக்கும் தனியாக வந்து ஓரமாக படுத்துக்கும். நம்ம இப்போ இது என்ன பண்ணுறோம்னாக்க இலை அறுப்போம். ஏன்னா எனக்கு உங்களுக்கே தெரியும், நான் எப்பயும் வாழை இலையில தான் சாப்பிடுவேன். பட் இப்போ இந்த ஒரு 10 நாளாக வந்து வீட்டில் இலையே கிடையாது. இலைங்கிற வேலைக்கே வேலை இல்லாமல் போச்சு. அது நான் எப்படி இலை அறுத்துக்குவேன்னு மட்டும் பாருங்கள். இந்த மாதிரி கொழுந்து இலையாக இருப்பேன். கழுவ வேண்டாம், ஆனால் கழுவி தான் சாப்பிட்ணும். பட் வந்து இந்த மாதிரி கொழுந்தாக அறுத்துப்பேன் நான். இருங்க வரேன். அந்த சைடு உள்ளே போயிட்டு கொஞ்சம் கொழுந்தாக இருப்போம். இங்கே உள்ளரெல்லாம் வந்து ரொம்ப நாள் ஆகுது. இந்த இடம்லாம் கொஞ்சம் வாய்க்கால்லாம் சரி பண்ணணும். இந்த நிசாவை 2 பேரை கூட்ட வர சொல்லுவோம் கார்த்தி. 2 நாளைக்கு ஒருக்க ஒரு 4 ஏடு, அவ்வளோதான். ரொம்ப வேண்டாம். அப்படியே ஃப்ரெஷ்ஷாக அப்பப்போ நான் வந்து கொண்டு போய்ப்பேன். வாழை இலை அப்படிங்கிறது வந்து நமக்கு வாழை இலையில் சாப்பிட்றது வந்து வயிற்று புண்ணுக்கு நல்லது இல்லையா? குடலை இட்லி செய்யலாம். அந்த இட்லியில் அந்த வாழை இலையிலேயே அந்த இட்லி வேகும்போது நமக்கு வந்து அந்த சத்து வந்து உள்ளே போகும். இந்த இடத்துல பாருங்கள், இந்த இடத்துல வந்து சிறியானங்க செடி நிறைய இருக்கும். போகிறோம், வா போ, அப்படியே முன்னாடி போ, பார்த்து பார்த்து பார்த்து. இந்த இடத்துல ஏதோ இந்த வாழைப்பூ தான் பறிச்சுட்டு வந்தாரோ. கார்த்திகிட்ட பொறுத்த வரைக்கும் என்னென்னா அந்த வாட்ச்மேனும் சரி கார்த்தியும் சரி கரெக்டாக எது எது எங்கே இருக்குன்னு நோட்டிங்கில் வச்சுருப்பாங்க. நமக்கு தெரியாது. நம்ம இப்படி தாங்க நான் வந்து இலையை வந்து அறுத்து வச்சுருவேன். எனக்கு வந்து வாழை இலையில சாப்பிட்றது வந்து ரொம்ப பிடிக்கும். எனக்கு இந்த ஸ்ரீலங்காவில் போயிட்டு சில இடங்கள்ல வந்து பிளேட்ஸில் தான் வச்சாங்க நமக்கு. அந்த பிளேட்ஸில் வைக்கும்போது ரொம்ப நான் சங்கடப்பட்டேன் சாப்பிட்றதுக்கு. வேறு வழியே இல்லாமல் தான் இந்த பிளேட்டில் நம்ம சாப்பிட்டோம். சில இடங்கள்ல வந்து அந்த அந்த ஷீட்டு, அந்த ஒரு ஷீட் மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த ஷீட்டு போட்டு வச்சாங்க, அதில் நம்ம சாப்பிட்டுட்டோம். இது இந்த தாருன்னு முத்தலை என் கார்த்தி தானா பழுக்கல. நான் வீட்டில் வந்து வாழைப்பழம் இல்லை, நம்ம அந்த இலையை கட்டி வச்சுட்டு இன்னொரு விஷயம் இன்றைக்கி பறிப்போம். இப்போ போய் அதை நம்ம போட்டு சாப்பிடுவோம். நான் என்ன பறிக்கிறோன்னு ஃபஸ்ட்டு ஒரு வாட்டி பறிச்சுட்டு போயிட்டு நம்ம அதை சாப்பிடல. கார்த்திக் நேரம் ஆயிடுச்சா? கார்த்தி ஒரு வேலை செய்கிறீங்களா? இந்த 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 பூ இருக்குல்ல, இந்த பூவை பறிங்க அப்படியே. சங்கு பூவை நிறையா இருக்குது, கொஞ்சம் பறித்து கொடுங்க, நானும் வரேன். அந்த அதை கட்டி வச்சுட்டு எல்லாம் எப்படி அம்மா கட்டுறேன்னு பாருங்கள். எந்த வேலை செய்தாலும் அழகாக திருத்தமாக செய்யணும். அதே மாதிரி கார்த்தி செய்வா அப்படி, எந்த வேலை சொன்னாலும் அழகாக திருத்தமாக செஞ்சிருவா அப்படி. எனக்கு வந்து முருகானந்தம் எப்படி அப்படின்னா, நம்ம என்ன சொல்லி கொடுக்குறோமோ சொன்னதை சொல்லுமாம் கிளிப்பிள்ளை அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி நம்ம என்ன சொல்லி கொடுக்குறோமோ அதை அப்படியே செய்வாப்புல முருகானந்தம். சொல்லாமலே செய்வா அப்படி கார்த்தி. என்னவா அந்த பறிச்சுட்டேன், 2 பறிச்சுட்டேன், இன்னும் 1 பறிக்கணும், பறிச்சிடுவோம். இப்போ இதை வந்து இது பறிச்சுக்கிட்டோமா, இது இலை பறிச்சிட்டோமா. வீட்டில் வந்து என்ன பறித்து வச்சுருக்கோம், முடக்கத்தான் கொஞ்சம் கார்த்திக் காலையில் கொண்டு வந்தா அப்படி கொஞ்சம் கொண்டு வாங்கன்னு சொன்னேன். அவங்க வீட்டில் வேலியில் இருந்துச்சுன்னு கொஞ்சம் கொண்டு வந்துட்டார். இந்த கால் முட்டி வலி. இன்னொன்று, நம்ம இப்போ சுற்றுப்பயணம் போயிட்டு வந்ததில் நிறைய இடங்கள்ல நிறைய விதமான தண்ணியை குடிச்சிருக்கோம். சில இடங்கள்ல பிஸ்லரி வாட்டர் குடிச்சிருக்கோம், சில இடங்கள்ல போரில் பிடிச்சி குடிச்சிருக்கோம் தண்ணி. எங்கெங்கேருந்தோ எடுத்து எடுத்து குடித்தோம். அடுத்த ஒரு அப்படியே கேனில் வச்சுருப்பாங்க, அந்த கேன்லலாம் பிடிச்சி எனக்கு அதெல்லாம் வந்து பிடிக்கவே பிடிக்காதுங்க. அந்த மாதிரி அடுத்த இடத்துல வச்சுருக்கிற கேனில் வச்சு ஹோட்டல்லலாம் கேன்லலாம் வச்சுருப்பாங்கல்ல, அதெல்லாம் நான் பிடிச்சி குடிக்கவே மாட்டேன். நான் காரில் போகிறேன், ட்ரிப்பு போகிறேன்னாக்க 20 லிட்டர் can 2 கேனில் வீட்டிலேருந்தே தண்ணி கொண்டு போயிடுவேன். காய்ச்சி ஆற வச்சு தண்ணி வந்து 20 லிட்டர் can 2 can தண்ணி எடுத்துடுவேன். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னாக்க சமைக்கிறதுக்கு, சமைச்சு சாப்பிட போகிறோம் அப்படின்னா அதற்குண்டான தண்ணியும் 20 லிட்டர் கேனில் 2 கேன் போட்டுருவேன். பின்னாடி பெரிய காரில் போகிறோன்னா சகலத்தோடையும் தான் வெளியில் போவேன். ஆனால் வந்து இது வந்து நம்ம ஏரோப்ளேனில் போகும்போது நம்ம 20 லிட்டர் தண்ணியெல்லாம் தூக்கிட்டு போக முடியுமா? அங்கே கிடைக்கிறது தான் குடிச்சாகணும், வேறு வழி இல்லை, குடிச்சிட்டோம். அது வந்து லைட்டாக வந்து இன்னும் வந்து 2 நாள் ஆச்சு, வந்து 2 நாள் ஆயிடுச்சு, இன்னும் ஒன்றும் தெரியல, சிம்டம்ஸ் தெரியல. பட் இருந்தாலும் நம்ம என்ன பண்ணணும், நுரையீரலின் பாதுகாப்பாளன் இந்த முசுமுசுக்கை. இந்த முசுமுசுக்கையை நம்ம என்ன பண்ணணும், இப்போ வந்து கொஞ்சோண்டு நம்ம முடக்கத்தான் அன்னைக்கு தோசை ஊற்ற போகிறோம் இல்லையா, அந்த தோசை இருக்கப்பா நிறையா இருக்கா, இது என்ன செய்வோம், இருங்க இருங்க ஒரு இலை பறிக்கிறேன், அதில் அப்படியே வைங்க, அப்படியே எடுத்துக்குவோம். இன்னும் இருக்கா? இருந்துச்சுன்னா இல்லை உள்ளெல்லாம் வேண்டாம், இங்கே உள்ளது மட்டும் போதும். இங்கே பாருங்க, காட்டுப்பா, இங்கே பாருங்க. இதில் வந்து இந்த சங்குப்பூவில் வந்து 2 கிளாஸ் அளவு நம்ம என்ன போடலாம், சங்குப்பூ டீ போடலாம். தீநீர்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த தீநீர் போடலாம். இது வந்து இன்றைக்கி நான் உங்களுக்கு போட்டு காட்டுறேன். இது எல்லாமே நுரையீரலுக்கான பாதுகாப்பு வேலைகள். இது எல்லாமே எப்படி இந்த இதுலேருந்து கடகடான்னு அப்படியே ஒரு 4 முசு முசுக்க போறீங்க. கொஞ்சோண்டு கொல்லை அங்கே இருக்குது பின்னாடி நம்ம கொல்லையில் வீட்டில் சைடில் கிடக்கு. நான் அதை காலைல உங்களை பறிக்க சொல்லுவோம்னு நினச்சேன். என்னென்ன தான் செய்யறது, தலை தலைன்னு இல்லை. இது தண்ணி இல்லை பாருங்கள் உங்களுக்கு. இந்த வாய்க்கால் இழுக்கையில் இந்த இடத்துக்கு ஒரு இந்த இடத்துல ஒரு ஓரத்தில் இழுத்து விடுங்க.
ஓரமாக
இந்த இடத்தெல்லாம் சுத்தம் பண்ணணும் கார்த்தி. க்ளீன் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக வாய்க்காலை க்ளீன், வாழைக்கட்டை, அது மாதிரி இந்த இந்த இடம் இருக்குல்ல, இந்த இடம் ஒரு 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 இது நம்ம விதை போடலாம் அதில்.
இந்த வாழைக்கட்டைங்களா
லைட் மண் இல்லையேப்பா.
அந்த விதை போடலாம் பார்த்தீங்க. ஒரு புடல ஒரு சொர ஒரு 5-6.
ஆனால் காவந்து பண்ணணும் கார்த்தி, அதுதான் பெரிய வேலை. அதில் முளைச்சிரும், முளைக்கிறதே பாதி தான் முளைச்சிருக்கு. விதை நல்ல விதை இல்லை. ஓகே கார்த்தி, போகிறோம், கிளம்புவோமா? அம்மா பேசுனா பேசிக்கிட்டே இருப்பேன், தம்பி திட்டுவான் எவ்வளோ பேசி வச்சிருக்கேன்னு.